தமிழக மாணவர்களுக்கு தெலுங்கானாவில் தேர்வு நடுவம் ஒதுக்கப்பட்ட விவகாரம் வழக்கமான நடைமுறைதான் என தொடர்வண்டித்துறை விளக்கம். கனடா நாட்டின் புதிய நீதித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள ஈழத்தமிழர் கேரி ஆனந்தசங்கரிக்கு அன்புமணி ராமதாஸ் வாழ்த்து. உடல்நலக்குறைவுக்காக சிகிச்சை பெற்ற ஏ ஆர் ரகுமான் வீடு திரும்பியுள்ளதாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனை அறிக்கை. தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தால் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் சேதம். அறுநூற்று முப்பது மெகாவாட் உற்பத்தி பாதிப்பு. அடுத்த மாதம் இலங்கை செல்கிறார் பிரதமர் மோடி. திரிகோணமலையில் சூரிய சக்தி மின் நிலையத்தை திறந்து வைப்பார் என தகவல். சத்துணவு அமைப்பாளர் சமையலர் பணிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு விழுக்காடு ஒதுக்கீடு. அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. ஏமன் நாட்டில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது அமெரிக்க படைகள் வான்வழி தாக்குதல். முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக தகவல். அதிமுகவில் அதிருப்தியில் உள்ள செங்கோட்டையனுக்கு ஓ பன்னீர்செல்வம் ஆதரவு. சிறந்த நிர்வாகி என புகழாரம். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள வில்வித்தை பயிற்சியாளர் ஹுசைனியின் சிகிச்சைக்காக தமிழக அரசு ஐந்து லட்சம் ரூபாய் நிதி உதவி. தேனி மாவட்ட அருவிகளில் நீர்வரத்து குறைந்ததால் விடுமுறை நாளில் நீராட சென்ற சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம்.